திருநெல்வேலி அம்மாச்சிக்கு அண்மையாக அம்மாச்சி உணவகத்திலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பரப்பு பதினாறு குழி காணி விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியின் விலை வந்து மொத்தமாகவே இரண்டு கோடி தொண்ணூறு லட்சம் ரூபாய். இது திருநெல்வேலி சந்தியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இந்த பார்த்து கொண்டு போகிறதான் நீங்கள் அந்த காணிக்கு போகிற பாதை தான் இந்த பாதை. பலாலி வீதியிலிருந்து மிக அண்மையாக இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. பக்கத்தில் அருகில் எல்லாம் வீடுகள் வந்து காணப்படுது. இந்த காணியை அப்படி பார்க்கணும்னு சொன்னால் எமது தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொள்வதனூடாக வந்து இந்த காணியினை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து கோண்டாவில் சந்திக்கும் திருநெல்வேலி சந்திக்கும் இடையில் இருக்கிற அம்மாச்சி உணவகத்துக்கு பக்கத்து லேனில் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. மற்றும் இதிலிருந்து யாழ் பல்கலைக்கழக விடுதிகள் எல்லாம் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் எல்லாம் காணப்படும். மேலதிக தகவல் எது தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் இந்த காணியை பற்றிய மேலதிகமான விவரங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.